கையில பத்து காசு இல்லை, யாரும் அட்டையை போடுறதுன்னே தெரில.
ஹலோ, ஆ சொல்லுடி. ம் நான் பார்க்குக்கு வந்திருக்கேன். ஆ ஃப்ரெண்டை பார்க்க தான் வந்தேன்.
ஹலோ.
சரி சரி, சாப்பிட்டியா?
ஹலோ.
சரி இரு, பக்கத்தில் ஒருத்தர் கூப்பிட்றாரு, கால் பண்ணுறாரு. ஆ சொல்லுங்க அங்கிள்.
முப்பது ரெண்டாவது ரூபா.
ஆமாம்.
கந்தசாமி மோகன் தானே?
ஆமாம், உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஆயிரத்தி ஐநூறுரூவா ஜிபே பண்ணு.
எதுக்கு?
ஏரியாவில் கூழ் ஊத்துறோமா, உங்கள் அப்பாட்ட சொல்லிட்டேன், ஏரியாவில் கூழ் ஊத்துறோம், ஒரு ஆயிரத்தி ஐநூறுவா ஜிபே பண்ணு.
நீங்கள் ஏரியாவில் குழு ஊத்துறீங்கன்னா அதுக்கு நான் எதுக்கு ஜிபே பண்ணணும்?
அம்மா, முப்பத்தி ரெண்டாவது தெரு தானே?
ஆமாம்.
கந்தசாமி பொண்ணு தானே?
ஆமாம், கந்தசாமி பொண்ணு தான்.
நம்ம ஏரியா கவுன்சிலர் தான் சொல்லியிருக்காரு, ஒரு வீடா ஆயிரத்தி ரூபா வாங்க சொல்லியிருக்காரு.
அதுக்கு எங்கள் வீட்டில் என்ன போய் கேட்கணும்? பார்க்கில் உட்காந்துட்டு குழு ஊத்துற காசு கொடுத்தா என்ன அர்த்தம்?
அம்மா இங்கே பார்த்தப்பா, வீட்டில் வந்தா அந்த ஆயிரத்தி ஐநூறுவா கொடுக்க போற.
அது வீட்டில் போய் எங்கள் அம்மா அப்பா இருப்பாங்க, அவங்க கிட்ட போய் கேளுங்க.
இப்போ காசு கொடுக்குறியா இல்லையா?
கொடுக்க முடியாது.
உங்க அப்பாவுக்கு ஃபோன் போடு.
அப்பா இல்லை, வெளியே போயிருக்காரு, வேலைக்கு போயிருக்காரு.
ஃபோன் போடு உங்க அப்பாக்கு.
என்ன விஷயம் சொல்லுங்க.
அம்மா, ஆயிரத்தி ஐநூறுவா ஜிபே பண்ணி விடுமா.
அங்கிள் வீட்டில் போய் கேளுங்க.
நம்ம ஏரியாவுக்கு தாம்மா கூழ் ஊற்றுறோம். நம் உங்க அப்பா ஏதாவது ஒன்று வந்தா கவுன்சிலர் கேட்குறாரு, உங்க அம்மா ஏதாவது வந்தா கவுன்சிலர் கேட்குறீங்க, உனக்கு ஏதாவது ஒன்றா கவுன்சிலர் கேட்குறீங்களா?
சார் ஏரியால எதுக்காக குழு ஊத்துறீங்க?
அம்மா, நம்ம முனையில கோயில் இருக்குல்லம்மா, அந்த கோயிலுக்கு தான் ஊத்துறோம்மா.
ஆமா,
ஒன்றும் பில்லு கொடுக்குறம்மா, ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு அமுச்சு விடுமா.
ஆயிரம் ரூபாய் ஜிபே பண்ணுனீங்க, இப்ப ஆயிரத்தி ஐநூறுன்றீங்க, என்ன கதை?
அம்மா, ஆயிரம் ரூபாய்க்கு பில்லு வரும்.
ம்
பில்லு கேட்டால் ஐநூறுரூவா நாங்கள் எடுத்துப்போம், பில்லு உங்களுக்கு கொடுப்போம்மா. இதெல்லாமா ஒரு கேள்வி?
ஓ, கமிஷன் உங்களுக்கு ஐநூறு ரூபாய், நீங்க சரக்கு அடிச்சு கூத்தடிக்கிறதுக்கா?
பெரிய வார்த்தையெல்லாம் பேசக்கூடாது, பெரிய வார்த்தையெல்லாம் பேசக்கூடாது.
அதான் பெரிய வார்த்தை பேசுறேன்ல, பெரியவங்க கிட்ட போய் கேட்டுக்கோங்க.
நான் எவ்வளோ அழகா உங்கள்கிட்ட கேட்குறேன், உங்க பேரை சொல்றேன்.
என்கிட்ட போய் கேட்கலாமா நீங்க? நீங்க போன் வருது, அப்பா தான் கால் பண்றாரு, என்னன்னு கேட்டார்.
அம்மா கேளு.
ஹலோப்பா. ஆ யாரோ ஏரியால கவுன்சிலருக்கு தெரிஞ்சவரா, ஏதோ பிஏன்றாரு, ஏதோ அல்லக்கை மாதிரி இருக்கான்.
அட்டையை போட்டு காசு வாங்கலான்னு பார்த்தா ஓனு வருது ஈனு வருது. அல்ல கையா
இல்ல இல்ல, அள்ளி அள்ளி ஊத்துறாங்கன்னு சொன்ன வந்தேன், கூழ் ஊத்த போறாங்கன்னு சொன்னேன்.
மா, வார்த்தை தடிக்குது, வார்த்தை தடிக்குது.
சரி இருங்க, அதான் ஏதோ உங்களுக்கு அசிஸ்டண்டா கூழ் ஊத்த போறோம், கந்தசாமி பொண்ணு தானே நீன்னு கரெக்டா சொல்றாங்க. ஆயிரம் ரூபாய் ஜிபே பண்ணுங்க.
தெரு பேரு ஊரு பேர்லாம் தெரிஞ்சதோடு தானே சொன்னேன்.
ம்
பில்லு தரேன்னு சொன்னல, அதை சொல்ல அப்பாட்ட.
அதான்ப்பா ஆயிரத்தி ஐநூறுரூவா பில்லு போடுவாராம், அவர் ஐநூறுரூவா எடுத்து சரக்கு அடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிப்பாங்களாம்.
நான் சரக்கடிக்க யூஸ் பண்ண சொன்னேனா பாப்பா?
வேற என்ன பண்ண போறீங்க?
அப்பா நீ அப்பாட்ட போனுங்கிறா. சின்ன பொண்ணா சின்ன பொண்ணா இருங்கடா, பெரிய மனுஷி ஆகுதுங்கடா, தயவு செய்து.
சரி அதுதான் அங்கிள், நீங்க பெரியவங்க கிட்ட பேசுங்கன்ற, என்கிட்ட வந்து கேட்டா என்ன தெரியும்?
ஐயா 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 ஐநூறுரூவா ஆட்டையை போடுறதுக்குள்ள படாத பாடு பட வேண்டியதா இருக்கு.
அதான்ப்பா ஆயிரத்தி ஐநூறுரூவா கூடு, பில்லுல ஆயிரம் ரூபா போட்டு உனக்கு கையில தரேன் அப்படின்றாரு. என்னப்பா பண்றது?
அம்மா போனையும் கொடுக்க மாட்டேற நீனும்.
அப்பா வீட்டுக்கு நேரா வர சொன்னாரு, உங்களை வீட்டுல பேசிக்கிறாராம்,
மோ இங்க குடுத்துட்டு போமா, சொல்றதே கேளுமா. போனு கூட
நீங்க வீட்டுல போய் அப்பா கிட்ட பேசுங்கன்றாரு. சரிப்பா நான் வச்சிடுறேன்ப்பா. நான் கிளம்ப சொல்றாரு. யாரா இருந்தாலும் வீட்டுல வந்து என்கிட்ட காசு கேட்க சொல்ல, அது என்ன பொம்பளை பொண்ணுகிட்ட என்ன பேச்சு அவனுக்கு, அவனை போட்டோ எடுத்து அனுப்புன்றாரு. அவன் பேர் என்ன ஊர் என்னன்னு கேக்குறாங்க.
போட்டோ எடுத்துக்கம்மா, போட்டோ எடுக்குமா? பஸ் கொடுக்குறா?
ஏன் உங்களுக்கு பேனர் வைக்க போறாங்களா, போட்டோ போஸ்ட் கொடுத்தான்றீங்க?
நீ தானம்மா கேட்ட போட்டோ அனுப்பிச்சு. அப்பாவுக்கு போட்டோ அனுப்பு.
உங்க பேர் சொல்லுங்க, நீங்க யாரு?
போட்டோ அனுப்பு. போ போட்டோ வேணுமா பேர் வேணுமா?
நீங்க ஏடா கூடமா பேசுறீங்க.
ஏடா கூடமா பேசலாம்மா.
நீங்க உண்மையாவே கூழ் தான் ஊத்த போறீங்களா இல்ல என்ன பண்ண போறீங்கன்னு தெரியல.
ஆ நான்
காசு வாங்கி பில் புக்கு காணும், எதுவுமே காணும்.
உனக்கு ஜிபே பண்ணுமா பில் அனுப்புறேன்னு சொல்லிட்டேனா இல்லையா?
எந்த காலத்துல ஜிபே எல்லாம் பண்றாங்க? எல்லாரும் நோட்டு எடுத்துட்டு வந்து வீடு வீடா எழுதுவாங்க, ஐநூறு ஆயிரம் கையில கொடுப்பாங்க.
அம்மா எத்தனை காலத்து தான் நோட்டு எடுத்துட்டு வந்து மஞ்சள் நோட்டு பத்திரிக்கை கொடுத்து கூழ் ஊற்றுறோம் கூழ் ஊற்றுறோங்கிறது. கூழ் டீசெண்டாக ஊற்றுறோம்மா நாங்கள், கூழ் டீசெண்டாக ஊற்றுறோம்.
என்னவோ சொல்றீங்க. இல்ல அப்பாக்கு சரியா படல, நீ கிளம்பி வா, எதுக்கு நீ அவங்க கிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்க, எதா இருந்தாலும் நேரா வீட்டுக்கு வந்து பேசுன்றாரு. நீங்க வீட்டுக்கு வாங்க, என் வீடு அட்ரஸ் தான் தெரியல, கந்தசாமி பொண்ணுன்றீங்களா, நான் கிளம்புறேன், நீங்க அவர்கிட்ட பேசிக்கோங்க.
இப்போ கிளம்பு கிளம்பு கிளம்பு. வர்றதெல்லாம் உஷாரா வருதுங்க, அழகா வருதுங்க, அழகா போயிடுதுங்க. பணம் போடுற அளவுக்கு வந்துச்சு, அதுவும் போச்சு. என்ன பண்றதுன்னு தெரில. ஒரு மொட்டை ஒருத்தன் சுத்திட்டு இருப்பான், அவனை கூட ஆளை காணும். காணும் மொட்டையாவது வந்தா கொஞ்சம் டைம் பாஸ் ஆகும். ஏய் வாயா.
இல்லையா? என்ன எது வசூல் பண்ணியா?
ஒன்றும் இல்லையா.
என்ன சொல்ற?
அட ஒரு பொண்ணு வந்துச்சு, அது அம்சமா இருந்துச்சு.
ஆ ஆ
போட்டு ஒரு ஆயிரத்தி ஐநூறுவா போடலான்னு பார்த்தேன், ஜிபே வரைக்கும் ஈட்ட வந்துருச்சு.
ஆ அப்புறம் என்னாச்சு?
பயப்புள்ள டப்புன்னு அவங்க அப்பனுக்கு போன மாதிரி அவன் அப்பன் காய்ச்சி காய்ச்சி ஊத்திட்டான்.
காரியத்தை கத்து பிடிச்சா எனக்கு வசூல் ஆகலையா? நானும் இந்த ஒரு இந்த ரவுண்டே சுத்தி வரேன், ஒன்னும் வசூல் ஆகலையா?
ஆனா நீயாவது ரவுண்ட் அடிச்சு பாக்குற, நான் வந்து உட்காரத புடிச்சு புடிச்சு பாக்குறேன், வர மாட்டேங்குது.
ஆ ஷோ கடவுளே, என்ன பண்றது தெரியலையே.
இந்த மாசம் வேற கடைசி ஆயிடுச்சு, ஒரே டைட்டு.
வாடகை கட்டணுமையா? ஆ ஏ, இந்த நம்ம எடுத்துக்கிட்ட இது தப்பா?
அதுதான் நினைக்கிறேன்.
இது மாதிரி வேற மாதிரி வேற மாதிரி ஏதாச்சும் சொல்லி கேட்கணுமா?
கண்டென்ட் தப்பு, கண்டென்ட் தப்பு,
மிரட்டி மிரட்டி அடிச்சு கேட்டா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றாங்க.
அதுதான் பயமா இருக்குது.
ஆனா இப்ப இப்படி கேட்டாலும் பிரச்சனையா இருக்கு. இப்ப இந்த
வேற ஏதாவது புது விதமா டெக்னிக்கா யூஸ் பண்ணணும்.
எங்க எல்லா வித திருட்டுத்தனத்தையும் பண்ணி பார்த்தாச்சு, ஒண்ணும் சிக்க மாட்டேங்குதே.
புது வித டெக்னிக்கா யூஸ்.
ஒருத்தன் எனக்கு என்கிட்ட எனக்கு ஒருத்தன் கொடுக்குற மாதிரி இருந்தான், இன்னொருத்தன் வந்து கத்து விட்டான்.
ம் ஒருத்தன் கொடுக்குற மாதிரி கொடுத்து இன்னும் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு இருப்பானே.
ஏய் ஐயா வெயிட் பண்ணு, அங்க ஒருத்தன் இருக்கான், அவனை நான் ஃபாலோ பண்றேன். ஓகே பாரு.